வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆழ்கடலில் பிடிச்ச மீன்களை வந்து இன்னைக்கு வந்து விற்பனை பண்ண போகிறோம். எங்களுக்கு பங்கு எவ்வளோ கிடச்சி அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த பிடிச்ச மீன்களை வந்து கம்பெனிக்கு தான் வந்து கொடுக்குறோம். அவங்க வந்து எடை போடுவாங்க. கம்பெனி சைட்லேருந்து ஒருத்தவங்களும் நம்ம போட்லேருந்து ஒருத்தவங்களும் வந்து எவ்வளோ எடை இருக்குது அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. அன்னன்னைக்கு மீன் என்ன ரேட்டு போதோ அந்த ரேட்டை வந்து கம்பெனிக்காரங்க வந்து போடுவாங்க. இப்போ என்ன மீன் எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து கேர மீன்.
இழுங்க இழுங்க. என்ன கப்பி ஒதுக்குவா? ஆ?
நம்ம பிடிச்சிட்டு வர மீன்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து கேரளா மார்க்கெட்டுக்கு தான் வந்து போகும். பெரிய சைஸு கேர மீன் ஒரு ரேட்டு போகும், சின்ன சைஸு கேர மீன் வந்து ஒரு ரேட்டு போகும். பெரிய சைஸுக்கு ரேட்டு கூட கொடுப்பாங்க, சின்ன சைஸுக்கு வந்து ரேட்டு கம்மியாக தான் வந்து போகும். இப்போ என்ன மீன் எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து சூர மீனை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி அடிச்சு தான் வந்து மீனை வந்து எடுக்க முடியும். ஏன்னா வந்து ஐஸ் கட்டி நல்லா விளைஞ்சிருக்கும். தண்ணி அடிக்கும் போது தான் வந்து கரையும். இந்த சூர மீனை வந்து 3 கிரேடாக வந்து பிரிப்பாங்க. வயிற்றை தொட்டு பார்த்து மொதல் கிரேடில் வர மீன்கள் தான் வந்து ரேட் அதிகமாக போகும். ரெண்டாவது கிரேடு மூணாவது கிரேடு வந்து ரேட் கம்மியாக தான் வந்து எடுப்பாங்க. இந்த மீன்கள் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து மாசி கருவாடுக்கு வந்து போகும்.
மீனை பார்க்கும்போதே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் என்ன கிரேடில் இருக்குது அப்படிங்கிறத. சில டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்து மீனை தொட்டு பார்ப்பாங்க. இப்போ அடுத்து என்ன மீன் எடுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து மயில் மீன் எடுக்காங்க.
வரும் வரும் வரும்.
சரவணா, ஏய் சரவணா, அண்ணா அண்ணா வந்துட்டு.
இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து கொப்பரை கோலா.
எப்படி?
கப்பி தட்டுங்க.
இப்போ என்ன மீன் எடுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து பன்னிக்கோலா.
அதில் எடுக்கு. மயிலூருமா?
ஏலா, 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 சூரா. டேய். அடி. அடி.
பண்ணி
அதை பண்ணி அதில் வச்சிருங்க.
ஆ, சரி, சரி, சரி. தப்பி, தப்பி.
ஏ தம்பி, ஓசி, என்ன? ஏ, என்ன வட்டா?
ஏ, மேல தண்ணி சும்மா தூக்க சொல்ற ஏதாவது செஞ்சுட்டு இருக்காத. வட்டால ஊத்து. அட்டா கொஞ்சமா குளிக்க வைக்க விட்டு ஊத்து. தூக்க சொக்க கொடுத்தா யாருங்க?
அடுத்து என்ன மீன் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா திருக்க மீன். இந்த திருக்க மீன் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து கருவாட்டுக்கு தான் போகும்.
இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க வெளியே.
சரவணா ப்ரோ இவ்வளவு ஸ்லோவா இருக்கீங்க. பாண்டியன்
அடுத்த ஓட்டுக்கு நம்ம வந்து கடலுக்கு போகல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தனால நம்ம வந்து போக முடியல. ஏன்னா லேட் ஆயிரும் போயிட்டு வரா இருந்தால் எப்படி பார்த்தீங்கன்னா வந்து 12 நாளுக்கு மேலே வந்து ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து வேறு தொழிலுக்கு தான் வந்து போகிறோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பருவலைக்கு போவோம். இன்னைக்கு நம்மளுக்கு மீன் விற்றதில் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் பங்கு பார்த்தீங்கன்னா வந்து 18,500 வந்து கிடச்சிருக்கு. நம்ம 10 நாள் மீன் பிடிச்சதில் பங்கு பார்த்தீங்கன்னா வந்து 18,500 நம்மளுக்கு வந்து வந்திருக்கு மொத்தமாக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.